மாந்திரீக மர்மங்கள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் பயணிச்சிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம வந்து மாந்திரீகத்தை வந்து சொல்லிக் கொடுக்குறோம். நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கீங்க. இதில் யாருக்கிட்டையும் நம்ம வந்து எந்த ஒரு வகையிலையும் ஒரு ரூபாய் கூட நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ தீட்சை என்ற பெயர்லையோ இல்லை பாடம் சொல்லிக் கொடுக்குறதோ கட்டணமாக வாங்குவது கிடையாது. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா புதிதாக ஒரு 10 நபர்கள் இன்னைக்கு அமாவாசை இந்த நாளில் வந்து பூஜை ஆரம்பிக்கிறாங்க. வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து ஒரு சிலர் வந்து நேற்று நைட்டு தான் அமாவாசை, நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு மேலே ஆரம்பிச்சது. நேற்று இப்போ அமாவாசைன்னு வந்து பார்க்குறப்போ இரவு நேரத்தில் நேற்று தான் பூஜை ஆரம்பிச்சிருக்கணும். ஒரு சிலர் வந்து இன்றைக்கி இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த அமாவாசையிலேருந்து வந்து குறைஞ்சது ஒரு 20 பேர் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு வைங்களேன். நேற்று இன்றைக்கெல்லாம் சேர்த்து புதுசாக பூஜை ஆரம்பிச்சிருக்கீங்க. அனைவருக்கும் மந்திரமானது மிக விரைவில் சித்தி அடைஞ்சு இறைவனது அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் என்று அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இறைவன் எல்லாம் வல்ல இறைவன் என் குருநாதர் போகரையா, என்னுடைய குருநாதர் அனைவரும் உங்களுக்கு துணை புரியட்டும். இப்போ வந்து மந்திரத்தை எப்படி ஜெபித்தால் சித்தி அடையணும், ஏன்னா நிறைய பேர் வந்திருக்கீங்க, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நிறைய பேர் இந்த பழைய காணொலிகள் பார்க்கறது இல்லை இல்லையா? அதனால் புதிதாக வந்து நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை எடுத்து சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, மந்திரத்தை எப்படி ஜெபிக்கலாம். உதாரணத்துக்கு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாத் சர்வ விக்னோப சாந்தயே. இந்த மந்திரத்தை எப்படி ஜெபிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. அப்படி அந்த ஏற்ற இறக்கங்களோடு அந்த ஒளி அதிர்வுகளோடு சரியான முறையில் சொல்லணும். சுக்லாம் பிரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே, சுக்லாம் பிரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே அப்படின்னு சொல்லி அந்த அதிர்வுகள் இல்லாமல் சொல்வது பிரயோஜனப்படாது. அந்த சரியான முறையில் அந்த ஒளி அதிர்வுகளை உண்டாக்கும். அந்த ஒளி அதிர்வுகள் தான் நம் உடலில் இருக்கக்கூடிய மின்காந்தத்தை அதிர்வுக்குள்ளாக்கி மின்காந்தத்தை இயக்க செய்யும், மின்காந்த அதிர்வு அலைகளை உண்டாக்க செய்யும். அப்போ சரியான முறையில நம்ம அந்த ஒளி அதிர்வுகளை உண்டாக்கணும். இப்ப பிரணவ மந்திரமே எடுத்துக்கோங்க. ஓம் ஓம் இந்த அதிர்வை உண்டாக்கும் பொழுது நம் உடலுக்கும் மனதுக்கும் ஒரு அமைதி, ஆழ்ந்த அமைதி, அதாவது சாதாரண அமைதி கிடையாது, ஆழ்ந்த அமைதி, மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த அமைதி கிடைக்கும். அதுபோல நம் உடலில் இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை புதுப்பிக்க, இப்போ நம்ம காலையில் எழுந்துச்சு ரொம்ப சோர்வாக இருப்போம், பல்லுக்கெல்லாம் விளக்கிட்டு குளிச்சதையுமே ஒரு நல்ல உடம்பு நல்லா புத்துணர்ச்சி வரும் இல்லையா? அதுபோல நம் உடலில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தியானது புத்துணர்ச்சி அடைஞ்சு மிக வேகமாக செயல்பட ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் ஜெய் கணேஷா பாபா ஜெய் சுப்பிரமணிய தமிழ் அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அதே போல் ஒரு மந்திரம், கணபதி மந்திரம், சரிங்களா? ஹரிஓம் மகா ஹரிஓம் மகா கணபதி மகேஸ்வரன் புத்ரா பார்வதி தேவி மைந்த உம்மை சேவித்தேன் வசி வசி ஓம் சுவாகா. ஓம் மோக மோக சர்வ மோகநாயக வசி வசி எம்மை கண்டு மோகித்து ஜெயமாகினி கிணிமேசை ஓம் நசி நசி மசி மசி ஜெயமே வசி வசி ஓம் சுவாகா. இந்த மந்திரங்கள்லாம் பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ இதே மந்திரத்தை ஒரு சில சித்தி எடுக்கிறோம் அப்படின்னா, ஜெய ஜெய கணேஷா வாவா ஜெய சுப்பிரமணிய தமயா வாவா ஜெய மாத்து முருகா வாவா ஜெய நான்கு கையோன் சிறியோர்களை காத்திட வருவாய் ஐயும் கணபதே சிவியும் கணபதே சவ்வும் கணபதே சகலோகமும் உன் வசியமானாற் போல என் வசியமாக சிவா வெள்ளியன் முகமும் வேஷன் முகமும் திங்களன் முகமும் தென் திசையெல்லாம் தேவன் முகமும் நான் ஒரு புலியும் எதிர்கொள்ளும் புலியுமாக ஓம் ரேம் ஓம் நம சிவாய. சரியான இந்த ஒளி அதிர்வுகளை உண்டாக்கி நாம் மந்திரத்தை சொல்லும் பொழுதுதான் அந்த மந்திரமானது அதிக அளவில் நற்பயன்களை நமக்கு கொடுக்கும். அதே போல நம் என்ன விஷயத்துக்காக அந்த மந்திரத்தை ஜெபிக்கிறோமோ அந்த காரியங்கள் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த மந்திரமும் நமக்கு சித்தியாகும். புரியுதுங்களா? அப்போ தெய்வ சக்தியை நம்ம விரைவில் அடையணும் அப்படின்னா நீங்கள் வந்து உதாரணத்துக்கு ஓம் க்ளீம் ரீம் மாய மோகினி மதன மோகினி ஓம் ரீம் க்ளீம் அப்படின்னு சொல்லி கடகடன்னு அடிச்சுட்டு போகிறத விட, குருட்டாம்பக்கில் அடிச்சுட்டு போகிறத விட, ஓம் ரீம் க்ளீம் ரீம் ஓம் மாயமோகினி மதன மோகினி ஓம் க்ளீம் ரீம் என்று சரியான முறையில் நிறுத்தி நிதானமாக அந்த மந்திரத்தை ஜெபிக்கும் பொழுது நாம் வணங்கக்கூடிய தேவதை, எந்த தேவதையை நம்ம சங்கல்பம் பண்ணி மனதார மனசில் நினைச்சு நம்ம சொல்றோமோ அந்த இடத்திற்கு இந்த மந்திர ஒளி அதிர்வலைகள் சென்றடையும். அதே போல அந்த தேவதைகளும் நமக்கு சீக்கிரம் சித்தி அடைவாங்க. அவங்களுடைய பார்வையானது நம் பக்கம் திரும்ப செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழியும் தான் இது. சரிங்களா? சரி, இப்போ ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயா நான் விடாம மந்திரம் ஜெபிச்சுட்டே இருக்கேன், எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் அந்த ஒரே மந்திரத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு அது சித்தி ஆன மாதிரியும் தெரியல, எனக்கு எந்த ஒரு பயனும் கிடைக்க மாட்டேங்குது. தினம் தியானத்தில் உட்காரேன், பண்ணுறேன், எனக்கு சித்தி ஆகவே இல்லையே, இதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்ன அப்படின்னா, ஒரு இப்போ நம்ம உதாரணத்துக்கு இப்போ மந்திரம் ஜபிக்கிறோம் உட்காந்து, ஒரு காளி தேவியினுடைய மந்திரமே நம்ம ஜெபிக்கிறோம்னு வைங்க. அந்த மந்திரம் ஜெபிக்கும் பொழுது நமது எண்ணங்கள் முழுக்க, நமது எண்ணங்கள் முழுமையாக அந்த பூஜையிலும் பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கணும். நமது எண்ணங்கள் எங்க இருக்கணும்? அந்த பூஜை சம்பந்தப்பட்ட இடங்களை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கணும். ஏன்னா இந்த மந்திரங்கள் ஜெபிக்கும் பொழுது நமது எண்ணங்கள் வலிமை அடையும். நமது நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு வலிமை அதிகமாக இருக்கும். அப்போ நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடப்பதற்குண்டான சூழ்நிலைகள் 100க்கு 100% உண்டு, கொஞ்சம் கூட மிஸ் ஆகாது. அந்த நேரத்தில் நம்ம மந்திரம் ஜெபிக்கிறப்போ ஒரு எதிரி இல்லை கூட வேலை செய்கிறவன் யாரோ ஒருத்தர் ஆகாதவனை பற்றி நினைப்போம். அவன் நாளைக்கு வந்து இதை பற்றி ஏதாவது பேசட்டும், அவன் மூக்கு உடைக்கிறான் பாரு, மேனேஜர்கிட்ட போய் போட்டு போட்டு கொடுக்குறான் பாரு, இல்லை அவனா நானான்னு பார்த்துடலாம் அப்படிங்கிறதோ, இல்லை வண்டி வாகனத்தில் போயிட்டு இருக்கிற மாதிரியோ, இல்லை சினிமாவுக்கு போகிற மாதிரியோ, நண்பர்களோட சந்தோஷமாக சிரித்து பேசுகிற மாதிரியோ, இல்லை சுற்றுலா தலங்களுக்கு போகிற மாதிரியோ, இது போல் தேவையில்லாத பல எண்ணங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான், எப்பவுமே மனசுக்குள்ளே ஏதோ ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். மந்திரம் ஜெபிக்கும் பொழுது இது போல எண்ணங்கள் ஓடினா என்ன ஆகும்? நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் வீணாக போய்விடும். ஏன்னா தேவையில்லாத எண்ணங்கள், இந்த எண்ணங்கள் தான் வலிமை உண்டாகும். அப்போ திருப்பி திருப்பி அதே விஷயங்கள் தான் நடக்க ஆரம்பிக்கும். எதிரியை பற்றி நினைச்சா அவன் கூட அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அவன் இப்படி பண்ணா நம்ம இப்படி பண்ணணும், அவனை விடக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு நினைச்சோம்னா இந்த எண்ணங்கள் வலிமையாகி அந்த மாதிரி விஷயங்கள் மறுபடியும் மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கும். அதனால பாதிக்கப்பட போகிறது நம்ம தான். நம்மளும் நம்ம மனமும் நம்ம உடலும் பாதிக்கப்படும். என்னடா இவன் நம்ம உட்காந்து காளி மந்திரத்தை எவ்வளவு தூரம் ஜெபிக்கிறோம் பண்ணுறான், அந்த ஆத்தா கண் முழிக்க மாட்டேங்கிறா, எப்போ பார்த்தாலும் இதே பிரச்சனை இவன் கூட நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஒன்று நினச்சா அவனை அழிக்கணும்னு நினச்சா அவன் புதுசு புதுசாக மறுபடியும் கிளம்பி கிளம்பி வந்துட்டு இருக்கிறான், ஏதோ அவனுக்கு ஒன்றுக்குமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைப்போம். அதுக்கு காரணம் யாரு? நம்ம சாமி கும்பிட்றப்ப நம்ம நினைக்கிற விஷயங்கள் தான். இப்போ உங்க எல்லாம் இப்போ எல்லாத்துக்கிட்டையும் ஒரு விஷயம் கேட்குறேன். என்ன அப்படின்னா, சித்திரகுப்தன் வந்து நம்மளுடைய இறந்ததுக்கு பின்னாடி நம்ம பாவ புண்ணிய கணக்குகளை மேலோகத்தில் வச்சு பார்க்குறாருன்னு சொல்லி ஒரு விஷயம் இந்து மதத்தில் புராணங்கள் அடிப்படையில் இது வந்து மிக ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயமாகவே இருக்குது. என்ன அப்படின்னா, சித்திரகுப்தன் நம்மளுடைய பாவ கணக்குகளை இறந்ததுக்கு பின்னாடி பார்த்து அந்த பாவ கணக்குகளின் கர்மாக்களின் அடிப்படையில் நாம் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ செல்வோம் அப்படின்ட்டு இருக்குது இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை அவர் எப்படி தினம் எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க, எத்தனையோ கோடி உயிரினங்கள் விலங்குகள் எல்லாம் இருக்குது, எல்லாத்துடைய கணக்கு அங்கே பார்க்குறாங்க. அப்போ எல்லாத்தையும் அவர் எப்படி மன்னிக்கணும், சார்ஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன்.
நாளைக்கு என்ன பண்ணுவோம், இந்த லைவ் இதோட போகட்டும், நான் இதை அப்லோட் பண்ணலை. நாளைக்கு மீண்டும் நம்ம லைவில் வருவோம். ஏன்னா செல்லு சரியான முறையில் சார்ஜ் போடலை, இங்கே பவர் இஷ்யூ இருக்குது, நெட்வொர்க் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதை கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு நாளைக்கு மீண்டும் இதே சப்ஜெக்டை பற்றி நம்ம பேசுவோம். அது வரைக்கும் நீங்கள் நான் கேட்டக்கூடிய இந்த ஒரு விஷயத்துக்கு கமெண்ட்டில் நீங்கள் பதில் சொல்லுங்கள், சரியா? அனைவருடைய பாவ புண்ணிய கணக்குகளை சித்திரகுப்தன் எப்படி கணக்கெடுத்து வைக்கிறார், அங்கே ஒப்படைக்கப்படுது. ஒவ்வொருத்தர் பின்னாடியும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் யோசனை பண்ணி வைங்க. அதே போல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊர் உலகத்தில் ஒவ்வொருத்தருடைய ஊர்லேயும் அடுத்த டைமென்ஷனுக்கு, அதாவது அடுத்த பரிணாம கோணத்துக்கு போகக்கூடிய ஒரு நுழைவு வாயில் இருக்குது. டைம் ட்ராவல்னு நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை வேறு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நுழைவு வாயில் ஒவ்வொருத்தருடைய ஊர்லையும் உண்டு, எல்லா பக்கமும் இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் கமெண்ட்ல பண்ணுங்கள். நாளைக்கு மீண்டும் இதே விஷயத்தை நம்ம மீண்டும் பேசுவோம், சரிங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவாய் நம.